ஆடிப்பூரம் என்பது ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விழாவாகும் இந்நாளில் அம்பாளுக்கு வளையல் அணிவித்து வளைகாப்பு திருவிழா நடத்துவது வழக்கம் இந்த நாளில் பெண்கள் அம்பாளுக்கு விரதம் இருந்து மஞ்சள் குங்குமம் வளையல் உள்ளிட்ட மங்களப் பொருட்கள் படைத்து வழிபடுவார்கள் நல்ல வரன் அமையாமல் திருமணம் தாமதமாகிறதா எத்தனையோ சிகிச்சை வழிபாடு செய்யும் குழந்தை வரத்திற்காக பல ஆண்டுகளாக காத்திருக்கிறோம் என்பவர்கள் ஆடிப்பூரம் அன்று வழிபட்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் ஆடிப்பூரம் அம்பாளுக்கு வளைகாப்பம் நடக்கும் நாள் என்பதால் நம்முடைய வாழ்விலும் மங்கள காரியங்கள் நடக்க அம்பாள் அருள் செய்வாள் என்பது நம்பிக்கை ஆடி மாதம் ஆன்மீக விழாக்களுக்கான மாதமாகும் இதில் எத்தனையோ முக்கியமான விழாக்கள் வந்தாலும் அவற்றில் சைவ வைணவ பாடுபாடுகள் இன்றி அனைத்து ஆழங்களிலும் விழா எடுத்து சிறப்பாக கொண்டாடப்படும் விழா ஆடிப்பூரம் ஆடி மாதத்தில் வரும் நட்சத்திரம் என்று இந்த விழா கொண்டாடப்படுகிறது உலகிற்கே தாயாக விளங்கும் அன்னை பராசக்தி அவதரத்தின் நாளாகவும் அன்னை வளைகாப்பு நடத்தும் நாளாகவும் மகாலட்சுமியின் அம்சமான ஆண்டாள் ஆச்சியார் அவதரித்த தினமாகவும் கொண்டாடப்படுவது ஆடி பூரத்திற நாளாகும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினொன்றாவது நட்சத்திரமாக வருவது பூரம் நட்சத்திரம் இது சிம்ம ராசிக்குரிய நட்சத்திரம் கிரகங்களில் செல்வ செழிப்பு சுகபோமான வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும் கிரகமான சுக்கிரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் பெருமாளுக்கு விருப்பமான நட்சத்திரங்களில் இதுவும் ஒன்று பூரம் நட்சத்திரத்தில் வழிபாடு செய்தால் பெருமாளில் அருள் கிடைக்கும் ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரம் என்று அம்பிகை வழிபட்டால் கேட்ட வரங்கள் நிச்சயம் கிடைக்கும் ஆடி பூரம் இந்த ஆண்டு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி திங்கள் கிழமை வருகிறது ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு துவங்கி ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு மணி வரை பூர நட்சத்திரம் உள்ளது அன்றைய தினம் நாக சதுர்த்தியும் கூட இந்நாளில் விநாயகரையும் நாக தேவதையும் வழிபாடுவது இன்னும் சிறப்பாகும் ஆடிப்பூரம் திங்கக்கிழமையில் வருவதால் அன்று காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை ராகு காலமும் காலை பத்து முப்பது முதல் பகல் பன்னெண்டு மணி வரை யமகண்ட நேரமும் உள்ளது அதனால் இந்நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் வழிபாடு செய்வது சிறப்பு ஆடிப்பூரம் வழிபாடும் நேரம் காலை ஆறு முதல் ஏழு இருபது மணி வரை ஒன்பது பத்து முதல் பத்து இருபது வரை ஆடிப்பூரம் அன்று பூஜை அறையில் ஒரு மனைப்பலகை எடுத்து அதன் மீது கோலம் விட்டு சிவப்பு நிற துணி விரித்து அம்மன் அல்லது விகிரகம் இருந்தால் எடுத்து வைக்க வேண்டும் அம்பாளே வீட்டில் எருந்தொழில் இருப்பதாக நினைத்து கொண்டு சந்தனம் மஞ்சள் குங்குமம் வைத்து அழகான மலர்களால் அலங்கரித்து வளையல்களை மாலையாக கட்டி போடலாம் ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியமாக படைக்க வேண்டும் சந்தனம் குங்குமம் தொட்டு வைத்து பன்னீர் தெளித்துவிட்டு அச்சதை அச்சி தூவி நலங்கு வைப்பது போல் அம்பாளுக்கு நலங்கு வைக்க வேண்டும் பிறகு அம்மனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம் பிறகு தீப தூப ஆராதனை காட்டி எங்கிருந்து எடுத்துவோமோ மீண்டும் அங்கேயே அம்பாள் படத்தை அல்லது விகரகத்தை வைத்துவிட வேண்டும் திருமணம் குழந்தை வர வேண்டும் என்பவர்கள் யாருக்கு குழந்தை பிறக்க வேண்டுமோ அந்த பெண்ணை அம்மனின் படம் வைத்து பூஜை செய்த மனையில் அமர வைத்து அவருக்கு வளைகாப்பு நடத்துவது போல் நலங்கு வைத்து வளையல் அணிவிக்க வேண்டும் பிறகு பூஜை அறைக்கு சென்று அம்மனிடம் விரைவில் வளைகாப்பு வளையல் அணிவித்துக் கொள்ளும் பாக்கியத்தை தரும்படி வேண்டி கொள்ள வேண்டும் அதேபோல் திருமணம் நடக்க வேண்டும் என்பவர்களுக்கும் நலங்கு வைத்து வழிபட வேண்டும் இப்படி வழிபட்டால் விரைவில் குழந்தை வரமும் திருமணம் வரமும் கிடைக்கும் திருமணம் குழந்தை அனைத்தும் உள்ள என்பவர்கள் வழிபாட்டிற்கான நேரத்தில் இதே போல் அம்மனுக்கு நலங்கு வைத்து வழிபடலாம் கோவிலுக்கு வளையல் வாங்கி கொடுக்கலாம் அல்லது கோவிலுக்கு கோவிலுக்கிறவர்களுக்கு நம்முடைய கையால் வளையல் வாங்கி கொடுக்கலாம்